இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମେ ଭଲରେ ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। ଆଜି ପୋଟଳ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି ଷ୍ଟାଇଲରେ କରିବନି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହିବା ପାଇଁ ଯାଉଛି। இது வந்து பர்வல், நம்ம ஒரிசால வந்து பொட்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்வலும் உருளைக்கிழங்கும் வச்சு நான் குழம்பு கிரேவி மாதிரி பண்ண போகிறோம். மஸ்டர்ட் ஆயில், இது மஸ்டர்ட் ஆயில் ஊற்றிட்டு கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு எண்ணெய் நல்லா சூடான உடனே ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கும் பருவலும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடணும். பொட்டலவும் வந்து அந்த க்ரீன் கலர் வந்து போகிற மாதிரி ஃப்ரை பண்ணாதான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெஜிடபிள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேவி பண்ணுறதுக்கு சிக்கன் மாதிரி இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்தா இந்த ஒரு வெஜிடபிளும் நல்லாயிருக்கும். இது வந்து பாவக்காய். பாவக்காய் அப்பாவுக்கு வந்து இது வந்து கங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுவும் வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். பாவக்காய் வந்து லைட்டாக ஃப்ரை கொதிக்க வேக வச்சுட்டு உப்பும் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்காங்க பாவக்காவை. அதில் மசாலா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தோசை தவாவில் போட்டு இது பண்ணுவாங்க. உருளைக்கிழங்கும் பருவலும் ஒரே டைமில் போட்டுட்டு உப்பும் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணோம். அதோட அந்த பருவலோடது வந்து பருவல் வந்து ஒரிசாவில் வந்து பொட்டலோ அப்படின்னு சொல்லுவாங்க. பொட்டலோ வந்து நல்லா ஃப்ரை ஆகிட்டு ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர் இல்லாமல் இருந்தால் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் பூண்டு சேர்க்காத நாள் வந்து இந்த பருவலை வந்து முந்திரி பருப்பெல்லாம் பேஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. அதுவும் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் முன்னாடி போட்டிருக்கேன், என்னோட யூடியூப் சேனல்லே இருக்குது அதோட எப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து நாங்கள் டியூஸ்டே, ஆனால் அப்பா அம்மா வந்து வெங்காயம் சாப்பிடுவாங்க. அதனால இப்போ வெங்காயம் வந்து இன்கேஸ் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணோம், என்னைக்காவது கரண்ட் இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி கூட காய் சீவுறதுல சீவிட்டு அந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு எல்லாருக்கும் வராது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீவிட்டோம்னா கரெக்டாக அழகாக ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகாமல் ரொம்ப மிக்சியில் கிரைண்ட் பண்ணாமல் கரண்ட் இல்லாத டைமில் இந்த மாதிரி கூட வெங்காயத்தை இது பண்ணிக்கலாம். நான் வெங்காயம் வந்து கரெக்டாக துருவிட்டு இதே மாதிரி பண்ணிவிட்டு வெங்காயத்தை குழம்புக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பருவல் வந்து ஃபுல்லாக வெந்துடுச்சு. ஃபுல்லாகவே கலர் கொஞ்சம் நல்லா மாறிடணும். உருளைக்கிழங்கும் அதோட பருவலோட பொட்டலோட கலர் வந்து ஃபுல்லாக மாறிடும். பருவல்னு சொல்கிறது தான் பொட்டலோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஒரியால. கோவக்காய் மாதிரியே ஒரு பெரிய சைஸ் இது, நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரத்தில் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க. எப்போவுமே தண்ணியில் போட்டு வச்சோன்னா இந்த வெஜிடபிள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த வெஜிடபிள் எப்போவுமே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். ஒரிசாவில் வந்து 50 ருபீஸ் ஒரு கிலோ, சென்னையில் வந்து 80 ருபீஸ். இப்போது எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்குது. இது ஒரு புது வெஜிடபிள். இன்கேஸ் பண்ணாதவங்க வந்து கோவக்காய் மாதிரியே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கும், பர்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
காய் நல்லா வெந்துடுச்சு. வெந்துட்டோடனே நான் வெங்காயமும் ஒரு 3 வெங்காயம், ஆஃப் தக்காளி அது வந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு போட போகிறேன். அது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம், அவ்வளோதான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்துட்டு இதை வந்து இன்னொரு கடாயில் எடுத்துகிட்டு அதே சேம் ஃப்ரைங் பேன்லேயே வந்துட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் மஸ்டர்ட் ஆயில் ஊற்றிட்டு கிரேவி பண்ணலாம். நான் வந்து ஒரு என்னோட இது வந்து இப்போ ஊரில் வந்து ஹைதராபாத்தில் வந்து என்னோடது ஸ்டாண்ட் இருக்கும் கரெக்டாக கேமரா வச்சு எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே வந்துட்டு நான் ஒரு கையில் வச்சுன்னு இன்னொரு கையில் தான் எடுத்துன்னு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் இதுவாயினே இருக்குது. பசங்கள்லாம் ஃபுல்லாக விளையாடுறதுல ரொம்ப சீரியஸாக இருக்கிறதால எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல. ମୁଁ ନା ଗୋଟା ହାତରେ ଧରିକି କରୁଛି, ସେଇଟା ପାଇଁ ମୋର କ୍ୟାମେରା ନା କରେକ୍ଟରେ ନାହିଁ, ଏମିତି ସାଇଡ଼୍ ବାଇ ସାଇଡ଼୍ ଚାଲୁଛି। வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் காஞ்ச மிளகா, சோம்பு எண்ணெயில் போட்டுட்டு இந்த மசாலாலாம் போட்டுட்டு மசாலா நல்லா ஃப்ரை பண்ணோம். ஃப்ரை பண்ண உடனே கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், தனியா பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா, ஜீரக பவுடர், அவ்வளோதான். அதை போட்டாவே இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு எந்த மசாலாவும் இல்லை. வெங்காயம் நல்லா பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. வேறு தேங்காய் வேறு எதுவுமே அரைச்சி ஊற்றவே வேணாம். நல்லா பேஸ்ட் ஆகிட்டு எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பருவலும் உருளைக்கிழங்கு வந்து இப்போ அது கூட சேர்க்கணும். சேர்த்துட்டு சிம்மில் வச்சே ஃபுல்லாக உருளைக்கிழங்கு நல்லா வேகிற வரைக்கும், இன்கேஸ் நீங்கள் ட்ரையாக வேணும்னா அப்படியே கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கிரேவி மாதிரி பண்ணோன்னு சொன்னோம்னா முதல்ல இதை அப்படியே வச்சுட்டு நல்லா மூடி வச்சுட்டோம்னா நல்லா வெந்துடும். வெந்துட்டோடனே அதில் கொஞ்சமாக தண்ணி நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் பார்த்துட்டு நல்லா காய் உருளைக்கிழங்கு வெந்துட்டாவே இதோட அந்த பருவலும் வெந்துட்ட மாதிரி இருக்கும். இந்த வெஜிடபிள் சாப்பிடவும் நல்லாயிருக்கு. இது கட் பண்ணிவிட்டு நீங்கள் பக்கோடா மாதிரி பண்ணிங்களேனாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது சின்ன சின்னதாக வெண்டைக்காய் மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த பருவல் போட்டு ஃப்ரை பண்ணிங்களானாவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு புது வெஜிடபிள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்கிது. இது காய் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அதோட பச்சை ஸ்மெல் போட்டுட்டு உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா மறுபடியும் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சுட்டு ஆட் பண்ணிட்டேன்னா கரெக்டாக அந்த கிரேவி வர்ற அளவுக்கு இது பண்ணிட்டோம்னா ரெடி ஆயிடுச்சு என்னோடய கிரேவி. எனக்கு எவ்வளோ திக்கு வேணுமோ அவ்வளோ திக்கில் நான் கரெக்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருக்கேன். இது சாப்பாடு கூடவும் நல்லாயிருக்கும். அது கூட நீங்கள் ரொட்டி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ଏ ରେସିପି ନା ଭଲ ଲାଗିବ ତ ଆପଣଙ୍କୁ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲ୍ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। நான் பாவக்காய் ஆல்ரெடி பாயில் பண்ணி வச்சிருந்தால உப்பு போட்டுட்டு அதை அக்கா என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு தோசை தவா மேலேயே அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்காங்க அப்பா அம்மா சாப்பிட்றதுக்காக. Thank you.